ஏசாயா அறுபத்தி இரண்டாம் அதாம் முதலாம் வசனம் முதல் பனிரெண்டாம் வசனம் வரை சியோனி நிமித்தமும் எர்ஸ்லேமி நிமித்தமும் நான் மௌனமாய் இராமலும் அதன் நீதி பிரகாசத்தைப் போலவும் அதன் இரட்சிப்பு எரிகிற தீவெட்டியைப் போலவும் வெளிப்படும் மட்டும் அமராமலும் இருப்பேன் ஜாதிகள் உன் நிதியையும் சகல ராஜாக்களும் உன் மகிமையும் காண்பார்கள் கத்துடைய வாய் சொல்லும் புது நாமத்தால் நீ அழைக்கப்படுவாய் உன் கையில் கிரீடமும் உன் தேவனுடைய நீ இனி கைவிடப்பட்டவள் என்னப்படாமலும் உன் தேசம் இனி பாலான தேசம் என்னப்படாமலும் நீ எப்சிபா என்றும் உன் தேசம் பியூலா என்றும் சொல்லப்படும் கத்தர் உன் மேல் இருக்கிறார் உன் தேசம் வாழ்க்கைப்படும் வாலிபன் கண்ணிகையை விவாகம் பண்ணுவது போல உன் மக்கள் உன்னை விவாகம் பண்ணுவார்கள் மனவாளன் மணவாட்டியின் மேல் மகிழ்ச்சியா இருப்பது போல உன் தேவன் உன்மேல் மகிழ்ச்சியா இருப்பார் இர்ஸ்லமி உன் மதில்களின் மேல் பகல் முழுவதும் ராமுழுவதும் ஒரு காலம் மௌனமா இராத ஜாமக்காரரை கட்டளையிடுகிறேன் கத்திரை பிரஸ்தாபம் பண்ணுகிறவர்களே நீங்கள் அமெரிக்கா இருக்கலாகாது அவர் இர்ஸ்லமியை ஸ்திரப்படுத்தி பூமியிலே அதை புகழ்ச்சியாக்கும் மறைக்கும் அவரை அமர்ந்திருக்க விடாதிருங்கள் இனி நான் உன் தானியத்தை உன் சத்துக்களுக்கு ஆகாரமாக கூட உன் பிரேவஸ்தினால் ஆகிய உன் திராட்சரசத்தை அந்நிய புத்திரர் குடிப்பதும் இல்லை என்று கத்தா தமது வலது கருத்தின் மேலும் தமது வளமையிலுள்ள குவித்தின் மேலும் ஆணையிட்டார் அதை சேர்ந்தவர்களே அதை புசித்து கத்தரை துதிப்பார்கள் அதை கூட்டி வைத்தவர்களே என் பரிசுத்த ஸ்தலத்தின் பிரகாரங்களில் அதை குடிப்பார்கள் வாசல்கள் வழியாய் பிரவேசியுங்கள் பிரவேசியுங்கள் ஜனத்துக்கு வழியை செவ்வை படுத்துங்கள் பாதையை உயர்த்துங்கள் உயர்த்துங்கள் அதிலுள்ள கற்களை பொறுக்கி போடுங்கள் ஜனங்களுக்காக கொடியை ஏற்றுங்கள் நீங்கள் செய்யும் குமார்த்தியை நோக்கி இதோ உன் ரட்சிப்பு வருகிறது இதோ அவர் அருளும் பலன் அவரோடும் அவர் செய்யும் பிரதிபலன் அவர் முன்பாகவும் வருகிறது என்று சொல்லுங்கள் என்று கத்தர் பூமியின் கடையாந்திரம் வரைக்கும் கூறுகிறார் அவர்களை பரிசுத்த ஜனம் என்றும் கத்தரால் மீட்கப்பட்டவர்கள் என்றும் சொல்லுவார்கள் நீ தேடி கொள்ளப்பட்டதென்றும் கைவிடப்படாத நகரம் என்றும் பெயர் பெறுவாய் ஏசாயா அறுபத்தி ரெண்டாம் அதிகாரம் முடிந்தது